வணக்கம். இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். இன்று மாதப்பிறப்பு பெருந்தச்சு நிழல் நாட்காட்டின்படி வளர்பிறை 4ஆம் நாள். நம்முடைய கணிப்பில் ஒவ்வொரு வளர்பிறை 4ஆம் நாளிலே மாதம் தொடங்கி 12வது நாளில் முழு நிலவு வரணும். இந்த முறை நாம் எதிர்பார்க்கிற முழு நிலவு என்பது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். அது வெற்றி பெறலாம் அல்லது ஒரு நாள் முந்தி வரலாம். அது வெற்றி பெற்றால் இந்த மார்கழி மாதம் முடியும் போது இந்த ஆண்டு முடியும். அந்த நாளில் ஒரு மூன்றாம் பிறை வரும். இதுதான் கணக்கு, எளிதாக புரிஞ்சுக்கணும். இதைத்தான் பெரிய கோயிலில் சங்கராந்தி சங்கராந்தின்னு சொல்கிறான். இந்த சங்கரம் அப்படிங்கிறது தமிழ் சொல்லா வட சொல்லாங்கிற ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம். சகடம் என்பது தமிழ் சொல். சகரம்ங்கிற வளைவும் பக்கவாட்டு வளைவை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடிவளைவு குறிக்கக்கூடியதாக, பக்கவாட்டு வளைவு மகரம்னு சொல்கிறாங்க. இது பற்றி யாரும் ஒன்றும் தெளிவுபடுத்தலை. நாங்கள் இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா திருப்பணி தச்சர்கள் வந்து ஒரு கல்லோட அடிப்பகுதியவே சகடம் தான் சொல்கிறாங்க. சகடம் வானூர் மதியம் சகடு அணைய அப்படிங்கிறதெல்லாம் அந்த அடிவட்டத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு மாதமும் அதை லாடம்னு சொல்கிறது இருக்குது. அதனால தான் அந்த லாடம், லாடமாதேவி இதெல்லாம் அந்த மூன்றாம் பிறை பார்க்கிற வல்லுநர்களாக இருந்திருப்பாங்க போல் தெரியுது. அப்போ ஒரு மாதத்தினுடைய கடைசி நாளை புரிஞ்சுக்கிறதுல இது இருக்குது. இதில் நமக்கு என்னென்னா, ஒரு மாதம் பிறக்கிற நாள் திதியின்படி சதுர்த்தி, அப்புறம் கிழமையாக இருந்தால் ஞாயிறு, கிழமைன்னா ஞாயிறு, இதெல்லாம் மாற்றமில்லாத மரபறிவு. இதை நம்ம இழந்திருக்கோம். அதே மாதிரி நட்சத்திரம், அது நாள் சூழ்த்திரமாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. அப்படி இருந்தால் நான் நட்சத்திரம்னே இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். நட்சத்திரமாக இருந்தால் சதயம். அப்போ சதயத்தில் தொடங்கி 27 நட்சத்திரம் கிடையாது, அவிட்டம் நீங்களாக 26இல் முடியும் போது மறுபடியும் அமாவாசையில் சதயம் வரும். அப்போ சதயம் வந்தவுடனே பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி வருது. இந்த மூன்றாம் பிறைக்குரிய நட்சத்திரம் ரேவதி. இது முத்தொள்ளாயிரத்தில் தெளிவாக இருக்குது. அந்த ரேவதி நாளில் சிலந்தி தன்னுடைய கூட்டுகளை கலைச்சிரும், அந்த நூலை கலைச்சிரும். ஏன்னா 7 நாள் விரதம் இருந்தவங்க வீட்டில் வந்து புழங்காமல் இருந்திருப்பாங்க. அப்புறமா தொடப்பக்கட்டையை தூக்கிடுவாங்கன்னு சொல்லி கலைச்சிருமோ என்னவோ தெரியல. ரேவதி நாளில் சிலம்பி தன் கூடு இழந்தவாறு அப்படின்னு சொல்கிறது அந்த நாள் அதுக்கு முன்னக்கூட்டி தெரியுது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா, சில நுட்பங்களை ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த செய்திகள் இருக்குது. அதை வல்லுநர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கலாமே தவிர பொது வழியில் பேச முடியாது. ஏன்னா பல மத நம்பிக்கைகள், வழிபாட்டு நம்பிக்கைகள் உடையவர்களுக்கு அது மன வருத்தத்தை கொடுக்கக்கூடும். ஆனால் நாம் இப்போ மார்கழி மாதம் தொடங்குன்னு சொல்லி இந்த 30 நாள் முடியும் போதும் அந்த முழுநிலை வெற்றி பெற்றால் என்ன வரும்னா, கிறிஸ்துமஸுக்கு முன்னாலேயே தமிழ் புத்தாண்டு வரும். இனிய தமிழ் புத்தாண்டு தை முதல் நாள். அந்த உரிய நாளில் தொடங்குறது நல்லதுங்க. போன 2025இல் இந்த தப்பாட்டம் ஆடின மாதிரி இந்த 2026இல் ஆட வேண்டாம்.
அதற்கு பிறகு இந்த 12 நாள் 12 நாள் 12 நாளை 12 × 12 அப்படிங்கிற கணக்குக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கனாலே இதுக்குள்ளே இருக்கிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இது பாட்டை கலைஞர்கள் பட்டைய கிளப்புற அரசியல். நீங்கள் 12 நாள் தொடர் பரப்புரைக்கு போங்க, வரக்கூடியது தேர்தல். அந்த தேர்தலுக்கு பிறகு நாம் கட்ட போகிறது கோட்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு குடிசை. அந்த குடிசை ஒரு ஓலை குடிசை. அந்த ஓலை குடிசை ஒப்போலை குடிசை. ஓட்டுங்கிறது தமிழில் ஒப்போலைன்னு தான் சொல்கிறாங்க தமிழறிஞர்கள். ஒப்போலை குடிசை. அந்த ஒரு ஒப்போலை குடிசையை இனத்தின் வலிமையினால் நம்ம அமைக்கணும்னா இந்த பாட்டையை கையிலெடுங்க, நாளை கையிலெடுங்க. கிறிஸ்துமஸுக்கு முன்னால் தமிழ் புத்தாண்டு கொண்டாட அணியமாக இருங்கள். அன்னைக்கே ஜல்லிக்கட்டு தொடங்குறனால இந்த அரசு அனுமதி பெறது அதிலெல்லாம் சிக்கல். ஏன்னா இந்த அரசு நமக்கு உகந்ததாக செயல்படலை, இந்த திராவிட மாடல் அரசு செயல்படலை. அது சொன்னது ஒன்று, செய்தது வேற ஒன்று. அது அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அதில் ஒரு களவாணித்தனம் இருக்குது. அதை அவங்க தான் சொல்லணும். அது நம்ம வந்து இவங்க இப்படி தான் களவாணி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறது நம்ம வேலை கிடையாது. பொய் நெல்லை குத்தியே பொங்க நினைப்பவன் கை நெல்லும் விட்டான் அம்மா அப்படிங்கிற அந்த கவி மாயவநாதனோட இந்த பூம்புகார் திரைப்பாடல் தான் அதுக்கான சான்று. இப்போ நாம் அரசியல் பக்கத்துக்கு வருவோம். இந்த நாளை கையில் எடுக்கக்கூடிய அரசியல் உகந்தது அப்படின்னு யாருக்காவது இருக்குமானால் அது தமிழ் தேசியர்களுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லி வரோம். அதை இன்னார் தமிழ் தேசியர்கள் அப்படிங்கிறதுல முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனவரைவு செய்து இனவரைவில் தமிழர்களுடைய அரசியல்னு சொல்லி அது தமிழ் தேசியம்னு சொல்லி இப்படிலாம் படிப்படியாக வந்தாலும் இந்த நாளை கையில் எடுக்கக்கூடிய இடத்துல இந்த தொடை நடுங்கிகளாக இருக்கிறவங்கள நம்பாதீங்க. அவன் பின்னால் ஆபத்தாக தான் முடிவான். அவன் அப்படியே அப்பாண்டையாக போவான். அதை அபாண்டமாக போய் சொல்கிற அதை நெடும்பழி சுமக்கக்கூடிய ஒரு கூறுகட்ட கூமுட்டையாக தான் நிற்பான். அதனால் நாளை கையில் எடுக்க என்ன பேசக்கூடவாடா பயப்படுவீங்க? வெத்தலை போடுறது கூட பயப்படுவீங்க? வெத்தலை போட்ட பிறகு துப்புறதுக்கு பயப்படுவீங்களா? இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா 2011 நமக்கு பெரிய படிப்பினை என்னென்னா, ஈழத்தில் நடந்த அந்த ஒரு இழப்பை மனசில் வச்சு மக்கள் வந்து திமுக தூக்கி எறிஞ்சாங்க. வந்ததை அந்த அம்மா தையல் தானே கை வச்சாங்க. அப்போ அவங்களோட மனத்திட்டம் வேறையாக இருக்குல்ல. அந்த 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 கூட்டத்தார் இன்னும் செயல்பட்டு தானே இருப்பாங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் வந்து பதுங்குபடையாக இருப்பாங்கன்னு தெரியுமா நமக்கு? இதுக்குள்ளே இருக்காங்க. அவங்க தான் இந்த நாளையும் ஜல்லிக்கட்டையும் பொருந்த விடாமல் தடுக்கக்கூடிய கூறுகளாக இருக்கலாம். ரெண்டாவது, மாடு வளர்க்குறவனுக்கும் மாடு மேய்க்கிறவனுக்கும் மாடு பிடிக்கிறவனுக்கும் இந்த அறிவு இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த பஞ்சாங்கம் சொல்லுது, அரசாங்கம் விடுமுறை விடுது அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்க்காங்கிற போது அந்த மாநில அரசு இதை ஏன் செய்யலை? இதில் என்ன நீங்கள் ஒரு மறைப்பு அரசியல் நீங்கள் பண்ணி நீங்கள் பெரிய அறிவாளிகள் ஆகிறீங்க? நீங்கள் அறிஞர்களை கேட்டிருக்கணும். கேட்டால் சொல்லுவாங்க. எல்லாருமே சான்றுகள் நிறையா வச்சுருக்காங்க. நான் அண்மையில் பார்த்தேன், 2013ஆம் ஆண்டில் ஒரு ஐயா வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு, ஜல்லிக்கட்டு பற்றிய ஒரு சட்டப்படியான நடைமுறைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி இருக்கார். 2015ஆம் ஆண்டில் நானே அந்த ஆவணத்தை கொடுத்துருக்கேன்.
அதை கொடுத்துருக்கேன். அது தக்காரவையம் வெளியிட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் நாங்கள் ஆவணப்படுத்தி தான் வர்றோம். படிப்படியாக நம்முடைய புரிதலை ஆவணப்படுத்தி வர்றோம். இப்போ இன்றைக்கி இவ்வளோக்கு பிறகும் நம்ம ஏமாளிகளாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த நீங்கள் நாளை கையில் எடுங்க. அந்த நாளில் ஒரு ஜல்லிக்கட்டு காளைகளோட அணிவகுப்பை நீங்கள் வைங்க. அன்னைக்கு இந்த டோக்கன்லாம் கொடுத்துக்குங்க. அந்த நாள் அதுக்கு பயன்படுத்துங்க. அப்புறம் 12 நாளைக்கே ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கான இடங்களை நீங்கள் ஒதுக்கீடு செய்து கொடுங்க. சும்மா அலங்காநல்லூரில் இன்னொரு ஜல்லிக்கட்டு பொட்டல் மட்டும் கட்டிக்கிட்டால் போதாது. கட்டுறதுக்கான பின்புலத்தை நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாமே இந்த தமிழ்நாடே வந்து கருணாநிதி குடும்பத்தின் கவட்டுக்கு கட்டுப்பட்டதுன்னு நீங்கள் வரலாற்றை நியாயப்படுத்த முடியாது. அதை மறந்துடணும். இந்த திராவிட மாடலுங்கிறது அது ஒரு குப்பை வண்டி மாடல். ஒரு குப்பை வண்டி போகும்போது பின்னால் நம்ம போக முடியாது. ஒன்று வாய்ப்பு கிடைக்கும்போது முந்தி போகணும். நீ பின்னால் பண்ணினா குப்பையை கொட்டிட்டு போயிடுவான். அதுதான் திராவிட மாடல். ஏன்னா அது தெரியும் திராவிட மாடல்னு இப்போ தான் முதலமைச்சர் சொல்கிறார். அது வந்து ஒரு பொருளாதார வல்லுநர் பயன்படுத்திய ஆங்கில சொல், டிவிடெண்ட் எக்கனாமிக் க்ரோத் அப்படின்னு ஒரு கட்டுரை. அதை வந்து அவங்க சொல்கிற மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு பாராட்டினார்னு சொல்லிட்டு முதலமைச்சர் எடுத்துக்கிட்டார். இது எல்லாமே குப்பை தொட்டிங்கிறது எங்களுக்கு அப்போவே தெரியும். அவர் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லும்போது அது குப்பை வண்டி மாடல் குப்பை வண்டி மாடல் தான் எங்கள் காதில் கேட்குது. அதனால் வாய்ப்பு கிடைச்சா முந்தி போங்க. நாங்கள் பலமுறை முந்தி போய் தான் சிந்திக்கிறோம். எங்களுக்கு தெரியுது நமக்கு பின்னால் தான் அவங்க வரப்போகிறாங்க. நீங்கள் இன்றைக்கி தமிழ் தேசியம்னு என்னென்ன பேசுகிறீங்களோ அதை எல்லாத்தையுமே அவங்க திராவிடம் எடுத்து தன்னுதுன்னு சொல்லும். அதுக்கு தான் அவங்க 2026 காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. அவன் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இப்போ எத்தனை தேள் கொட்டினாலும் ஐயோ அப்பான்னு கத்த மாட்டான். ஏன்னா ஏன்டா நீ மறைச்சான்னு கேட்பாங்க. அப்படிங்கிறத ஏன் ஒரு விடுமுறை விடக்கூடாதா? இந்த கடந்த 4 ஆண்டுகளாகவே சித்திரைக்கு தான் விடுமுறை விட்டுருக்குது இந்த அரசு. அப்படி விடணும்னு சட்டம் கிடையாது. அந்த அம்மா வந்து தையை கலைச்ச போது புதிய சட்டம் இயற்றலை. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த உரிய நாளை அறிவிக்கக்கூடிய வல்லுநர்களை நாம் அடையாளம் காண்போம். அதுக்கு 3ஆம் பிறை தெரிஞ்சாகணும். அந்த 3ஆம் பிறைக்கு நீங்கள் மாவீர நாளை நகர்த்துங்க. உலகளவில் தமிழருடைய சிக்கல் அனைத்தும் ஒன்று ஒன்றா அறுபடும், தீரும். நன்றி.